அனைவருக்கும் வணக்கம். சென்னை வேப்பேரியில் ஆட்டோவில் பெண் ஒருவர் தவறவிட்ட 1.5 லட்சம் ரூபாய் பணத்தை ஒரு மணி நேரத்திலேயே காவல்துறை மீட்டு கொடுத்துள்ளது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி காவல்துறையுடைய இந்த செயலை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் நேற்று காலை ஆட்டோவில் 1.5 லட்சம் ரூபாய் பணத்தை தவறவிட்ட அந்த பெண் ஒருவர் பெரியார் திடல் அருகே நின்று சாலையோரமாக அழுது கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் தான் அந்த வழியாக வந்த விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் அந்த பெண் அழுவதை கவனிச்சிருக்காரு. என்னடா இது, சாலையோரமாக ஒரு பெண் வந்து அழுதுட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட தன்னுடைய காரை நிறுத்த சொல்லியிருக்காரு. உடனே கார் நின்ற பிறகு அந்த பெண்ணை தொல் திருமாவளவன் அழைச்சிருக்காரு. ஏமா என்னாச்சு, எதுக்கு சாலையோரமாக இப்படி அழுதுட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்காரு. அதன் பிறகு அந்த பெண்ணுக்கு ஆறுதலும் கூறியிருக்காரு. தொல் திருமாவளவன் அந்த பெண்ணுக்கிட்ட விசாரிக்கும் போது அந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஆட்டோவில் வரும்போது 1.5 லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்தேன். ஆனால் அந்த பணத்தை நான் ஆட்டோவிலே வந்து மறந்து வச்சுட்டேன். அந்த ஆட்டோ நம்பர் எனக்கு எதுவுமே தெரியாது, அந்த ஆட்டோ டிரைவர் எனக்கு யாரும் தெரியாது, என்னுடைய 1.5 லட்ச ரூபா பணம் போயிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து தோல் திருமாவளவன்லேருந்து அழுதுகிட்டே சொல்லியிருக்காங்க. சரிம்மா அழாதீங்க, நான் என்னால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த பெண்ணை பற்றிய விவரத்தை காவல் ஆணையரிடம் வந்து பேசி அந்த பெண்ணை அந்த பணத்தை வந்து மீட்டு தருமாறு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் காவல்துறையிடம் வந்து தொல் திருமாவளவன் கேட்டுக்கிட்டாரு. அது மட்டுமல்ல, உடனடியாக தன்னுடைய கட்சி தொண்டர்களையும் அழைத்து வேப்பேரி காவல் நிலையத்துக்கு இந்த பெண்ணை அழைச்சிட்டு போய் புகார் கொடுங்க. அது மட்டும் இல்லை, இந்த பெண் தொலைத்த அந்த பணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான நடவடிக்கையும் எடுங்க, அந்த பணம் கிடைக்கிற வரைக்கும் கூட இருந்து அந்த பெண்ணுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து தொல் திருமாவளவன் கிளம்பி போயிட்டாரு. அதன் பிறகு அவருடைய தொண்டர்கள் வந்து அந்த பெண்ணை அழைச்சிக்கிட்டு வேப்பேரி காவல் நிலையத்துக்கு போயிட்டு புகாரும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடியே வந்து தொல் திருமாவளவன் காவல் ஆணையர்கிட்ட இந்த தகவலை சொன்னதால் அதிரடியான நடவடிக்கைகளை போலீசார் ஈடுபடவும் ஆரம்பித்தாங்க. புகார் தெரிவித்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த பெண் இறங்கின அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செஞ்சுருக்காங்க. அப்போ தான் அந்த பெண் ஆட்டோவில் வர்றது உறுதியாக இருக்குது. அதன் பிறகு அந்த ஆட்டோவில் தன்னுடைய பணத்தை வைத்ததாக கூறியதை அடுத்து அந்த ஆட்டோ நம்பரை வைத்து அந்த ஆட்டோ டிரைவருடைய செல்ஃபோன் எண்ணையும் போலீசார்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன் பிறகு அந்த செல்ஃபோன் எண்ணை வைத்து உடனடியாக அந்த ஆட்டோ டிரைவரையும் தொடர்பு கொண்டிருக்காங்க. அதன் பிறகு இந்த மாதிரி ஒரு பெண் இந்த இடத்துல ஏறி இந்த இடத்துல இறங்கியிருக்காங்க. அவங்க உங்கள் ஆட்டோவில் வரும்போது 1.5 லட்ச ரூபாய் பணத்தோடு வந்தாங்களாம். ஆனால் அந்த பணம் வந்து உங்கள் ஆட்டோலையும் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பணம் உங்களுடைய ஆட்டோவில் இருக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் வந்து அந்த ஆட்டோ டிரைவருக்கு செல்ஃபோன் மூலமாக வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த ஆட்டோ டிரைவரும் பதறி எடுத்துக்கிட்டு தன்னுடைய ஆட்டோவில் வந்து செக் பண்ணி பார்க்குறாரு. அந்த பெண் சொன்னது போலவே 1.5 லட்ச ரூபாய் பணம் வந்து அவருடைய ஆட்டோவில் தான் இருந்திருக்கு. உடனடியாக அந்த ஆட்டோ டிரைவரும் போலீஸாருக்கு திரும்ப கால் பண்ணி, சார் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பணம் என் ஆட்டோவில் தான் இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டாரு. உடனே அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க, வேப்பேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த பணத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே வேப்பேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு பணம் கொண்டு வரப்பட்டிருக்கு. பணத்தை வந்து செக் பண்ணியிருக்காங்க. பணம் சரியாக இருக்குது, இந்த பெண்ணுடைய பணம் தான் அப்படிங்கிறது உறுதியான பிறகு காவல் ஆணையர்கிட்ட வந்து போகிறாங்க. ஏன்னா திருமாவளவன் டேரெக்டாக அவங்களுக்கு ஃபோன் பண்ணி தான் இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதனால் அவங்க முன்னாலேயே இந்த பணத்தை வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியையும் அந்த ஆட்டோ டிரைவரையும் காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அதன் பிறகு காவல் ஆணையருடைய கையாலேயே வந்து அந்த பெண் தொலைத்த 1.5 லட்ச ரூபாய் பணத்தை வந்து கொடுக்குறாங்க. அந்த ஆட்டோ டிரைவருடைய செயலையும் பாராட்டுறாங்க. பணம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி பெண் புகாரளித்த ஒரு மணி நேரத்திலேயே அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்து போலீசார் அந்த பெண்ணை அந்த பணத்தை பத்திரமாக மீட்டு கொடுத்துருக்காங்க. பணம் கிடைத்த மகிழ்ச்சியில் அந்த பெண் காவலர்களுக்கு மிகப்பெரிய நன்றியையும் தெரிவிச்சிருக்காங்க. அழுது கொண்டிருந்த நேரத்தில் தனக்கு ஆறுதல் அளித்து திருமாவளவன் தனக்கு இப்படிப்பட்ட ஒரு உதவியை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் திருமாவளவனுக்கும் தன்னுடைய நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காங்க. தற்போது திருமாவளவனுடைய இந்த செயலை சமூக ஊடகங்களில் பலரும் பாராட்டிட்டும் வராங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.